பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி துபாய் மற்றும் அபுதாபியில் நடந்து வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள எட்டு அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு அமீரகம் அணிகளும், பி பிரிவில் ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம், ஹாங்காங் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் சுற்று முடிவில் இரு பிரிவிலும் முதல் இரு இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறும். நேற்று முன்தினம் தொடங்கிய இந்த தொடரில் இதுவரை இரண்டு லீக் ஆட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது ஆட்டத்தில் இந்திய அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஐக்கிய அரபு அமீரக அணி வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடக்கத்தில் சிறப்பாக ஆடிய அந்த அணி அலிஷான் ஷரப் பதினேழு பந்தில் இருபத்தி இரண்டு ரன் ஆட்டமிழந்த பிறகு அப்படியே தடமாறியது. குல்தீப் யாதவ், சிவம் துபே ஆகியோரின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் அந்த அணி வீரர்கள் வரிசையாக பெவிலியன் திரும்பினார்கள். குல்தீப் யாதவ் ஒரே ஓவரில் மூன்று விக்கெட் வீழ்த்தி அசத்தினார். ஒன்பதாவது ஓவரின் முதல் பந்தில் ராகுல் சோப்ராவை வெளியேற்றிய குல்தீப் நான்காவது பந்தில் கேப்டன் முகமது வசீமை அவுட்டாக்கினார். கடைசி பந்தில் ஹர்ஷித் கௌஷிக்கை போல்டாக்கினார். சிவம் துபேயும் U A E அணி பேட்ஸ்மேன்களை திணறடித்தார். பதிமூன்று புள்ளி ஒன்று ஓவர் மட்டுமே தாக்குப்பிடித்த ஐக்கிய அரபு அமீரக அணி வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு சுருண்டது. இந்திய அணி தரப்பில் குல்தீப் யாதவ் இரண்டு புள்ளி ஒன்று ஓவரில் ஏழு ரன் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட் சாய்த்தார். சிவம் துபே மூன்று விக்கெட்களும் பும்ரா, அக்சர் படேல், வருண் சக்கரவர்த்தி தலா ஒரு விக்கெட்களை வீழ்த்தினார்கள். பின்பு எளிய இலக்கை நோக்கி பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி தொடக்கம் முதலே அதிரடியில் வெளுத்து கட்டியது. தொடக்க வீரர்களான அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் அனுபவம் இல்லாத U A E அணியின் பந்து வீச்சை சிக்சர்களும் பவுண்டரிகளுமாக விளாசி தள்ளினார்கள். அபிஷேக் சர்மா சிக்சர் மழை பொழிய சுப்மன் கில் ட்ரேட்மார்க் ஷாட் மூலம் பவுண்டரிகளை ஓடவிட்டார். அதிரடியாக விளாசிய அபிஷேக் சர்மா பதினாறு பந்தில் இரண்டு பவுண்டரி மூன்று சிக்ஸருடன் முப்பது ரன் எடுத்து கேட்ச் ஆனார். பின்பு சூரியகுமார் யாதவும் சிக்சர் விலாசம். இறுதியில் சுப்மன் கில் பவுண்டரி அடித்து இந்திய அணியை வெற்றி பெற வைத்தார். இந்திய அணி நான்கு புள்ளி மூன்று ஓவரில் ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து அறுபது ரன்கள் எடுத்து ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அவ்வாறு வெற்றி பெற்றது. சுப்மன் கில் இரண்டு பவுண்டரி ஒரு சிக்சருடன் சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தனர். மேஜிக் பவுலிங் மூலம் நான்கு விக்கெட்களை வீழ்த்திய குல்தீப் யாதவ் ஆட்ட நாயகன் விருது வென்றார். ஆசிய கோப்பையில் இந்திய அணி தொடக்க ஆட்டத்திலேயே மிக பெரும் வெற்றி பெற்றுள்ளது. இந்திய அணிக்கு எதிராக படுதோல்வி அடைந்தது குறித்தும் ஐக்கிய அரபு அமீரக U A E அணியின் கேப்டன் முகமது வசீம் கூறுகையில் தோல்விக்கான காரணங்களை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். ஒரு பேட்டிங் அணியாக நாங்கள் நன்றாகவே தொடங்கினோம். ஆனால் அடுத்தடுத்து விக்கெட்களை ஒரேடியாக இழந்தது ஆட்டத்தில் எங்களை பின்னுக்கு தள்ளியது என்று அவர் கூறினார். இந்திய அணியின் பந்து வீச்சை பாராட்டி பேசிய வசீம், அவர்கள் ஒரு அற்புதமான அணி, மிகவும் சிறப்பாக பந்து வீசினார்கள். ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கும் எதிராக தங்களது திட்டங்களை மிக சரியாக செயல்படுத்தினார்கள். அதனால்தான் அவர்கள் உலகின் நம்பர் ஒன் அணியாக இருக்கிறார்கள் என்று புகழாரம் சூட்டினார். இந்த படுதோல்வியில் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு மீண்டு வருவோம் என்றும் நம்பிக்கை தெரிவித்த வசீம், ஒரு அணியாக நாங்கள் செய்த தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டும் வலுவாக மீண்டு வர முயற்சிப்போம் என்று உறுதியுடன் கூறினார். இந்நிலையில் ஆசிய கோப்பை போட்டிக்கான டிக்கெட்கள் விலை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தொடருக்கான டிக்கெட்கள் பிளாட்டினம் லிஸ்ட் டாட் நெட் என்ற இணையதளம் மூலம் விற்கப்படுகிறது. லீக் ஆட்டத்திற்கான டிக்கெட்கள் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு முதல் மூணாயிரத்தி அறுநூறு வரையிலும், சூப்பர் போர் சுற்றுக்கான டிக்கெட்கள் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு முதல் ரூபாய் ஆறாயிரம் வரையிலும் விற்பனையாகிறது. இறுதிப் போட்டிக்கான டிக்கெட்டின் விலை குறைந்தபட்சம் ரூபாய் மூணாயிரத்தி அறுநூறு ஆகவும் அதிகபட்சம் ஒன்பதாயிரத்தி அறுநூறு ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சகல வசதிகளுடன் கூடிய சொகுசு டிக்கெட்களின் விலை ரூபாய் பன்னிரண்டாயிரத்தில் இருந்து தொடங்குகிறது. இந்தியா பாகிஸ்தான் உள்பட ஏழு ஆட்டங்களுக்கான சிறப்பு டிக்கெட் தொகுப்பு ரூபாய் முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூறுக்கு விற்கப்படுகிறது. அடுத்த ஆட்டத்தில் இந்திய அணி வரும் பதினான்காம் தேதி பாகிஸ்தானை எதிர்கொள்ள உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.